உள்ளத்திலே நஞ்சு வைத்து உதட்டினிலே கொஞ்சி பேசும் தந்திரத்தை அறியாதவர் அம்மாதான். உள்ளத்திலே நஞ்சு வைத்து உதட்டினிலே கொஞ்சி பேசும் தந்திரத்தை அறியாதவர் அம்மாதான். உலகம் போற்ற தமிழகத்தை உளமாற நிமிர வைத்த ஒப்பற்ற முதல்வரும் அம்மாதான். உலகம் போற்ற தமிழகத்தை உளமாற நிமிர வைத்த ஒப்பற்ற முதல்வரும் அம்மாதான். ஒப்பற்ற முதல்வரும் அம்மாதான். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் வெள்ளச்சீர. அரசாங்க ஊழியருக்கு மனசார சலுகை தந்து மகிழ்ந்து திளைப்பவரும் அம்மாதான். அரசாங்க ஊழியருக்கு மனசார சலுகை தந்து மகிழ்ந்து திளைப்பவரும் அம்மாதான்.
நாடக மேடை என்று சொல்வதை விட இவ்வளவு தரமான மேடை நம்முடைய கடலூர் மாவட்டத்திலேயே இல்லை என்கின்ற அளவுக்கு மிக அற்புதமான ஒரு கட்டிட அமைப்பை ஏற்படுத்தியிருக்கிற நம்முடைய தொளாரை சேர்ந்த அனைத்து சகோதரர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நல்ல ஒரு அருமையான நிகழ்ச்சி. தொளார் கிராமத்திற்கு ஏதாவது நம்முடைய அண்ணன் சி வி சண்முகம் அவருடைய நிதியிலிருந்து இதை இடிக்கக்கூடாது என்று சொன்ன காரணத்தினால் சரி ஊரில் சொல்கிறதை விட்டுருங்கன்னு சொல்லி அந்த விட்டுட்டு, என்ன இந்த நம்முடைய ஊராட்சிக்கு என்ன வேண்டும், எந்தெந்த பணிகள் வேண்டும் என்று கேட்டபொழுது அன்றைக்கு இருந்த நம்முடைய கழகத்தினர்கள் இன்றைக்கி இருக்காங்க. சுரேந்திரன் மட்டும் இன்றைக்கி நம்மோடு இல்லை. எல்லோரும் சில பணிகளை குறிப்பிட்டு இங்கே பாலம் வேண்டும், இங்கே சிமெண்ட் ரோடு வேண்டும், இங்கே தார் சாலை வேண்டும், இங்கே குரு பாலம் வேண்டும், இங்கே போர் வேண்டும் என்று கேட்டபொழுது ஒரே நேரத்திலே நம்முடைய தொளார் கிராமம், பொதுவாக இந்த தொளாரை பொறுத்தவரை என்னுடைய சொந்த கிராமத்தான் நான் பார்த்து கொண்டிருப்பேன் என்பதை, தப்பு நடக்குதுன்னு சொன்னால் என்ன தப்பு நம்ம கண்டுபிடிக்கிறோன்னு சொன்னால், சாதாரணமாக ஒரு பூத்தில் நானும் நான் பிஎல்ஏ ஒன், இந்த ஊரில் பிஎல்ஏ டூ இருப்பாங்க. ஒரு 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 கட்சியிலையும் அங்கீகரிக்கப்பட்டுச்சு.